நந்தி தெரியுதா பாருப்பா. கீழே உட்காந்து உட்காந்துக்கலாம், உட்காந்துக்கோங்க, பரவாயில்லையா? சரி, ஆ ஆன் பண்ணிக்கோ. எப்படி எடுத்துக்கோப்பா? ஹாரிசான்டலாக எப்படி எடுத்துக்கோ. ஓகே, சரி, நம்பர் போதாப்பா? சரி. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஸ்பேஸ் விஜய் டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம மாதா மாதம் பௌர்ணமியில் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலத்தோடு நம்ம நிறைவு செய்வோம். இன்றைக்கு நம்ம சிவபெருமானோட அழைப்புதல் இந்த திருக்கோயிலில் நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க, அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில் சித்தாலப்பாக்கம் சிவன்மலை அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்ற ஒரு ஃபேமஸான ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோயில் பற்றி யூடியூப்ல பல பதிவுகள் எல்லாருமே பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. பெரும் மதிப்பிற்குரிய அஸ்ட்ராலஜர் திரு ஏ எல்பி தானே பார்த்து ஏஎல்பி சம்பத் சம்பத் சுப்பிரமணியம், பெரும் மதிப்பிற்குரிய திரு ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக நம்முடைய கோயில் பற்றி பல பதிவுகள் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க, செய்துட்டும் வந்துட்டு இருக்காங்க.
ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம்.
அவர்களுக்கும் அவங்களுடைய சேவைகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த நல்ல நாள்ல இன்றைக்கு நம்ம பார்க்கும் பொழுது இவ்வளவு அதிகமான பக்தர்கள் இன்றைக்கு இந்த பௌர்ணமியில வந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு பெரிய காரணம் நிறைய இருக்கு. எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருபவர் இந்த கல்யாண பசுபதீஸ்வரர் சிவன்மலையில் இந்த குடிக்கொண்டிருப்பவர். மேலும் இங்க கிரிவலமும் நடந்துட்டு இருக்காங்க. சோ சிறப்பான ஒரு திருக்கோவில், எல்லாருமே வாங்க, வந்து தரிசனம் செய்யுங்க. ஐயா நீங்க வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வெங்கடேசன்மா.
உங்க பேர் திரும்பி இல்லைங்கய்யா. உங்க பேர் வெங்கடேசனா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வரோம்மா.
வேலூர்ல இருந்து சென்னைக்கு வராங்க.
குடியாத்தம்
சரிங்கய்யா. ஆ குடியாத்தம்ல இருந்து வரீங்க. இதான் முதல் தடவை வரீங்களா?
முதல் தரம்மா.
ஆ எப்படி கோவில் தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்ல நல்லமா இருந்ததும்மா.
மலையை ஏறி வந்தீங்களா நீங்க? எப்படி இருந்துச்சு?
ஏறிதாம்மா நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எப்பவுமே நம்ம வந்து ஒரு ஃப்ளைட்டில் போவோம், ட்ரெயினில் போவோம், பஸ்ல அந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணி பார்த்துருப்போம். இந்த மலை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஏறி வரக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மலை. ஏறும் பொழுதே அவ்வளோ ஒரு மனசு, ஆமா நம்ம ஏறும்பொழுதே உண்மையாலே இந்த மலையை பார்க்கறதுக்கு, இவரை பார்க்கறதுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணும்.
ஏறும்போதே நம்மளோட மனசு ரொம்ப
நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இவரை பார்த்த உடனே முடிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் நிச்சயமா ஒரு நல்ல ஒரு சுபமான ஒரு நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்ச்சிகள், நீங்க எடுக்கக்கூடிய செயல்கள்ல வெற்றிகள் எல்லாமே பதினாறு செல்வங்களையும் அருளக்கூடியவராக அருள்மிகு சிவன் மலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. ஐயா வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? நேரா பாருங்க.
பெரம் நாங்கள் Perambalur district madam.
Perambur. Okay,
Perambalur Perambalur madam,
Perambalur district,
Perambur.
Trichy Perambalur.
Trichy.
ஓ, திருச்சியில இருந்து வந்திருக்காங்க.
ஆமாம் மேடம்.
திருச்சியில இருந்து வந்திருக்காங்க, குடியாத்தம்ல இருந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்கய்யா. இவ்வளவு தூரத்துல இருந்து வரீங்க, என்ன ஒரு முக்கியமான ரெண்டு மூணு டைம் வந்திருக்கீங்க.
நான் யூடியூப் சார்ட்ட வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன், போயிருக்கேன். ஆமாம் முருகன் நான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிடுச்சா? நிறைவேறிடுச்சு.
ஆ கண்டிப்பாக எல்லாமே நல்லா இருக்கு.
உங்க குடும்பத்துக்கு உங்க தொழில் எல்லாமே சிறப்பா இருக்கு,
நான் நல்லா இருக்கு மேடம், சிறப்பாக இருக்குது. சாருடைய முருகன் மிளகாப்பொடி அவசியத்துக்கு வந்தேன், நல்லா இருக்கு. என்னுடைய எவ்வளோ நினச்சி பார்த்தா என் கஷ்டம்லாம் நல்லா இருக்குது. இப்போ ஓரளவு நல்லா நிம்மதியாக இருக்குது.
நல்லா இருக்கு. ஓ ஆ சந்தோஷங்க, ரொம்ப ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
We Ganesan, Perambur.
Ganesan ஐயா பேரு. ஆ பெரம்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க. என்ன சொல்லி யார் சொல்லி கேள்விப்பட்டு வந்தீங்க இங்க?
யூடியூப்பில் பார்த்தேன்.
யூடியூப்ல பாத்தீங்க.
யூடியூப் பார்த்து திருவண்ணாமலை எனக்கு போகிறது, அதை நிறுத்திட்டு இங்கே வந்துட்டோம்.
ஆ ஆஹா வந்திருக்கீங்க. ஓ நம்மள மாதிரி.
முதல் நாள் வந்து பார்ப்போம் அப்படின்னு வந்து.
ஆ ஆ பாத்துமா. ஆ ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா.
அவர் சம்பத் சொல்கிற
வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? சென்னையில இருந்து வந்திருக்கீங்க. எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க கோயிலுக்கு? முதல் தடவை வரீங்க. எப்படி இருக்கு உங்க கோயில் தரிசனம் நிறைய மனசுக்கு நிம்மதியா இருக்கு, சந்தோஷம். உங்க எல்லாருக்குமே எல்லா நலமும் வளமும் அருள் செய்யறோம் நாங்க வேண்டிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். தம்பி வாங்க, நில்லுங்க, ரெண்டு நிமிஷம் நில்லுங்க. வில்லேஜ் சாருக்கு நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா இவங்க தான் நம்மளை டிரைவ் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. மாலா ஹாய் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே இவங்க எல்லாருமே நம்ம கூட வந்திருக்காங்க. Thank you sir. கீழே வரேன் சார். இப்போ நம்ம எல்லாருமே இங்க சிவன் மலையில இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஏதாவது நான் வேண்டிக்கிறோன்னு வரல, நான் கண்டிப்பா வேண்டிக்கிறது நடந்துரும். அதே சமயம் இங்க நான் நிறைய வேண்டுதல் நான் வேண்டிட்டு இருந்திருக்கேன். இங்க நான் நல்லா இருக்கு இங்க வரும்பொழுது அப்படின்னு. ஆஹ் உலகத்துல இருந்து வெவ்வேறு பகுதிகள்ல இருந்து இங்க வந்துட்டு இருக்கவங்க ஏராளமானோர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால
அதாவது மெயின் பிரச்சனை சொல்லுங்க, வாஸ்து குறைபாடு இருக்கும், கண்டிப்பாக இந்த மலைக்கு வரணும்னு சொல்கிறாங்கம்மா.
வாஸ்து வாஸ்து குறை
வாஸ்து குறைபாடு இருக்க வீட்டில் இருக்கிறவங்க இங்கே வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அவங்களுடைய அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
குறைகள்லாம் தீர்ந்துடும்.
எல்லா எல்லா குறையும் தெரியுமா.
ஓகே, வாஸ்து குறைபாடுகள் இருக்கிறவங்க நிச்சயமா இந்த மலைக்கு வரும்பொழுதும், மேலும் எந்த வேண்டுதல் உங்களுக்கு இருந்தாலும் இந்த மலைக்கு நீங்க வந்து கிரிவலம் செய்யும் பொழுது, இங்க வணங்கும் பொழுது நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுதான் உண்மை.
நூறு பர்சன்ட்டுமா, நூறு பர்சன்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட்டு.
அவ்வளோ ஒரு சிறப்பான மலை. ஆஹ் எல்லாருக்குமே நன்றி சொல்றோம். உண்மையிலேயே ஆஹ் அவருடைய அருளால் தான் இங்க நம்ம வந்து இருக்க முடிஞ்சது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நம சிவாயா. என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. நம்ம யூடியூப் சேனல் you you போடுங்க, யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal temple organisation T V, U T O space T V. நம்ம இதில் கோயில் மட்டும் தான் எடுத்து நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கு இந்த பௌர்ணமி கிரிவலத்தில் அற்புதமான ஒரு சிவன்மலை, சித்தாலப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில். ஓம் நம சிவாய. Thank you sir.